கண் கீழ் கருப்பு வட்டங்கள். தூக்கமில்லாம இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? அது மட்டுமில்ல, உணவு பற்றாக்குறையும் காரணமா இருக்கலாம். கருப்பு வட்டங்களுக்கு பின்னால் இருக்கும் உண்மை: உங்கள் உடம்பில் சில விட்டமின் குறைவுகள் தோலை மங்க செய்யும், இரத்த ஓட்டத்தை பாதிக்கும், கண்கள் கீழ் தோலை மங்க செய்யும். இரும்பு மற்றும் B12 குறைவு, அனிமியா, சிவப்பில்லாத தோல், கண்கள் கீழ் நரம்புகள் தெளிவாக தெரியும். இரண்டாவது விட்டமின் சி குறைவு, கொலாஜன் குறைவு, தோல் மெல்லியதாக்கும், இரத்த குழாய்கள் வெளிப்படையாக தெரியும். மூன்றாவது விட்டமின் கே, டி, இ குறைவுகள், கண்கள் கீழ் கேபிலரிஸ் பாதிப்பு, தோல் கட்டமைப்பு சிதைவு, மங்கிய தோல், கருப்பு வட்டங்கள். மெக்னீசியம், ஜிங்க், ஃபோலேட் குறைவு கூட பஃபின்ஸ், ஸ்பாசம்ஸ், பிக்மெண்டேஷன் லுக் கன்றாவியாக்கும். மற்ற காரணங்கள்: வளர்ந்த வயது, மரபியல், தூக்கக்குறைவு, ஸ்கிரீன் நேரம், மன அழுத்தம். இதற்கான தீர்வு: உணவு பற்றாக்குறையை சரி செய்யுங்கள். நன்றி.